ஒவ்வொரு நாட்டுக்கும் அரசியமைப்பு சட்டம் எழுதுகிற போது நாட்டின் எல்லைகளை குறிக்கிற போது இதுதான் எல்லை என்று வரையறை செய்வார்கள் இந்த நாட்டுக்குள் யார் குடியுரிமை வர வேண்டும் என்று வரையறை செய்கிற போது குடியுரிமையும் வரையறை செய்வார்கள் இந்த நாட்டுடைய அரசியமைப்பு சட்டம் எப்படி எழுதப்பட வேண்டும் என்று சொல்லும் போது பாராளுமன்றம் சட்டமன்றத்துடைய அதிகார எல்லைகளையும் வரையறை செய்வார்கள் அதுபோல் நீதி பரிபால அமைப்புகளையும் வரையறை செய்வார்கள் அப்படி வரையறுக்கிற போது இந்த நாட்டுடைய மதம் எது அரச மதம் என்று வரையறுக்கிற போது உலக நாடுகளில் பல்வேறு நாடுகள் இந்த நாட்டுடைய அரச மதம் கிறிஸ்தவ மதம் என்றும் பல்வேறு நாடுகள் இந்த நாட்டுடைய அரச மதம் இஸ்லாமிய மதம் என்றும் பல்வேறு நாடுகள் இந்த நாட்டுடைய அரச மதம் புத்த மதம் என்று வரையறை செய்தது ஒரு சில நாடுகள் இந்த நாட்டுடைய அரச மதம் இந்து மதம் என்றும் வரையறை செய்தது அந்த கோரிக்கையை அரசியமைப்பு சட்டத்தை வரையறை செய்த பார்ப்பனர்கள் முன்னிலை போது அதை வலியுறுத்திய போது புரட்சியாளர் அண்ணா அம்பேத்கர் சொன்னார் இந்த நாடு எந்த மதத்துக்கும் சொந்தமான நாடு அல்ல அதற்கு மாறாக பல்வேறு நம்பிக்கைகளை பல்வேறு வழிபாட்டு தலங்களை பல்வேறு மொழிகளை பல்வேறு பண்பாடுகளை கொண்டிருக்கிற இந்தியா என்கிற நாடு வேற்றுமையில் ஒற்றுமை கொண்ட நாடு இந்த நாடு ஒரு ஒரு நாடாக இருக்கும் எந்த மதங்களையும் சாராத ஒரு மதச்சார்பை நாடாக இருக்கும் என்று அறிவித்தார் அன்று அமைதியாக மௌனமாக வெளியே சொல்ல முடியாத போர்வைக்கு ஒளிந்து கொண்ட உயர்குடி மக்கள் என்று தங்களை தாங்களே அழைத்துக் கொள்கிற ஒரு மன இயற்கத்துக்கு உள்ளாயிருக்கிற ஆர் எஸ் கும்பல் இந்த நாட்டின் அரசமைப்பு சட்டத்தின் மீது தாக்குதல் நடத்துவதற்காக இப்போது ஆட்சி அதிகாரம் தங்கள் கையில் இருக்கிற போது எந்த அண்ணல் அம்பேத்கர் அவர்களால் பாதுகாக்கப்பட்டதோ அந்த மதச்சார்பின் மீது தாக்குதல் நடத்துகிறார்கள் அதற்கு அவர்கள் அண்ணன் அம்பேத்கரின் பெயரையே பயன்படுத்துகிறார்கள் அண்ணன் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய போது அரசியல் சட்டத்தில் வார்த்தை இல்லை அதனால் நாங்கள் அந்த மதச்சார்பின்மையை எதிர்க்கிறோம் என்று ஆடு நனைகிறது என்று ஓனாய் அண்ணன் அம்பேத்கர் மீது கும்பல் கவலைப்படுகிறது சொல்கிறது அண்ணன் அம்பேத்கர் எழுதிய போது உண்மையாக எழுதப்பட்ட அரசியல் சட்டத்தில் மதச்சார்பம் வார்த்தை இல்லை எனவே இப்போது வேண்டாம் என்கிறார்கள் நாங்கள் அதைத்தான் சொல்கிறோம் அண்ணன் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அரசியல் சட்டத்தின் மீது எண்ணிலடங்காத விவாதங்கள் பிரதிவாதங்கள் தர்க்கம் நடந்தது அந்த தர்க்கத்தின் முடிவில் ஒரே ஒரு இடத்தில் முன்னூத்தி இருபத்தி மூணு இடத்தில் இந்தியா என்கிற வார்த்தை இருக்கிறது ஆனால் இந்தியா என்கிற சொல்லை பயன்படுத்த முடியாமல் நீங்கள் மீண்டும் பாரத் என்று பயன்படுத்துகிறீர்கள் ஹிந்து என்கிற வார்த்தை இல்லாத அரசியல் சட்டத்தை ஒரு இந்துத்துவ அரசியல் சட்டத்திற்காக மாற்றம் முனைகிற போது தெற்கே இருந்து எழுந்திருக்கிற மிக முக்கியமான குரலாக அண்ணன் தோத்திருமான் அவர்களை குரல் இருக்கிறது அந்த குரலுக்கு வலுச்சேற்க முயற்சியாக மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய தலைவராக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எங்கள் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய கரத்தை வலுப்படுத்திருக்கிற நீங்கள் எப்போதும் பல்லாண்டு வாழ வேண்டும் அன்பு கொண்ட தோழர்களே மாணவர் கழக மாணவர்களுடைய தோழர்களே மிக முக்கியமான ஒரு நெருக்கடிக்கு உள்ளாயிருக்கிறோம் ஐஐடி என்றால் தோழர்கள் எப்போதும் எழுதுவார்கள் கவிதைகள் எழுதுவார்கள் அல்லது கருத்து மாற்றத்தை தாண்டி அது ஐயங்கார் ஐயர் ஐடியாக இருக்கிறதே டெக்னாலஜியாக இருக்க எழுதுவார்கள் அது சட்டத்தில் ஒரு விதியை கொண்டு வந்திருக்கிறார்கள் நேற்று முன்தினம் ஒரு ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறது அது எந்த பத்திரிகையிலும் பிரதான பத்திரிகை வரவில்லை ஆர் எஸ் எஸ் ஆர்கனைசர் பத்திரிகையில் மட்டும் ஒரு கற்றை வடிவாக வந்திருக்கிறது அந்த கற்றை வடிவம் சொல்கிறது நம் பிள்ளைகள் எல்லாம் ஐஐடி சேர்க்க வேண்டும் என்றால் ஜே படியுங்கள் என்று ஜாயின்ட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் படியுங்கள் என்று பிள்ளைகளை நாம் வளர்த்துக் கொண்டிருக்கிறோம் ஆனால் அவன் சொல்கிறான் நீங்கள் ஐஐடி படிக்க வேண்டும் என்றால் ஜேஇ எல்ல வேண்டாம் அதற்கு மாறாக முட்டை அடித்துக் கொண்டு குடும்பி வைத்துக் கொண்டு உடம்பில் பூணல் போட்டுக் கொண்டு குருகுலத்தில் ஏதோ ஒரு ஊரில் நீங்கள் படித்திருந்தால் இனிமேல் ஐஐடிக்கு போய் பட்டம் பெறலாம் அந்த பட்டம் பெறுவதற்கு சேது வித்வான் யோஜனா என்ற திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார் அந்த சேதுபந்து வித்வான் யோஜனா திட்டம் யாராவது ஒருவர் குருகுல கல்வியில் கல்வி பயின்ற பிராமணர் இந்தியாவில் குருகுலக் கல்வியில் வேதத்தை கற்றுக்கொள்வதற்கு பிராமணர்களை தவிர மற்றவர்களுக்கு அனுமதி இல்லை பழக்க வழக்க ஒரு பிற்படுத்தப்பட்டவரோ மிகவும் பிற்படுத்தப்பட்டவரோ இல்ல முன்னேறிய சாதியோ குருகுலக் கல்வியை படித்தால் அது தீட்டு என்று பழக்க வழக்க சட்டம் சொல்கிறது அந்த பழக்க வழக்க சட்டத்தின்படி கஸ்டமரேஸ் லா படி ஒரு குருகுலக் கல்வியில் படிக்கிற பிராமண மாணவர் எந்த ஜேயும் எழுதாமல் எந்த டிகிரியும் முடிக்காமல் ஏ பதினொன்று இந்திய கல்வி எந்த ஸ்கூல் எஜுகேஷனை முடிக்காமல் இனிமேல் இந்தியாவில் எந்த போய் அவர் பட்டம் பட்டம் படிக்கலாம் படித்தால் அவருக்கு ஒரு மாதத்திற்கு அறுபதாயிரம் ரூபாய் சம்பளத்தை மோடி அரசு கொடுக்கிறது அதோடு இல்லாமல் பட்டம் முடித்துவிட்டு வெளியே போகிற போது ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுக்கிறோம் என்று சொல்லி இந்த நாட்டின் கல்வியின் மீது ஒரு தாக்குதலை புதிய கல்வி கொள்கை என்று சொல்லிருக்கிற நியூ எஜுகேஷன் பாலிசியின் படி இந்தியாவில் இருக்கிற எல்லா ஐஐடி களிலும் இனிமேல் குடுமி போட்டுக்கிற ஓட்டுருக்கிற பிராமணர்கள் எந்த தேர்வையும் இல்ல தேவை இல்லை நேரடியாக உள்ளே நுழையலாம் என்று ஒரு பயங்கரவாத தாக்குதலை மோடி அரசு நடத்தியிருக்கிறது இது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது மட்டுமல்ல இது ஒட்டுமொத்த இந்திய மக்கள் மீது தொண்ணூத்தேழு விழுக்காடு வாழ்கிற நான்காம் வாழ்கிற பால் பண்ண அல்லாத மக்கள் மீது நடத்தப்பட்டு ஒரு கொலை தாக்குதல் இந்த கொலைவரி தாக்குதலை இங்க இருக்கிற தமிழ்நாடு மாணவர்களுடைய வன்மையாக கண்டிக்கிறது புரட்சியாளர் திருமாவன் அவர்களுடைய நாங்கள் உங்களுக்கு ஒன்றை சொல்ல விரும்புகிறோம் அன்னை வரை தமிழ்நாட்டு சமூக நிதி என்கிற சொல்லாளர் இருக்கும் வரை நாம் உங்களுடைய புகழ் வாழட்டும் இங்கு நாம் எல்லோருக்கும் ஒரு ஒரு கூற்று இருக்கும் நாம் எவ்வளவுதான் மொழியால் ஒற்றுமைப்பட்டாலும் நிறத்தால் ஒற்றுமைப்பட்டாலும் சாதி என்கிற அந்த ஆணவம் இருக்கிறது என்கிற ஆணவம் ஒரு நாள் இரண்டு நாளை தலைக்கேறியதல்ல அதற்கு மாறாக இரண்டாயிரம் ஆண்டு காலமாக நம் மூளைக்கு ஒளிந்து கொண்டிருக்கிறது அதைத்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் தந்தை பெரியார் அவர்களும் அண்ணாவர்களும் பெருந்தலைவர் பெரும் மரியாதைக்குரிய மொத்தம் கலைஞர் அவர்களும் தொடர்ச்சியாக சமூக மாற்றம் சமூக மாற்றம் என்ற அளவீடுகளில் சாதி எதிர்த்து நிற்கிறோம் ரெண்டாயிரம் ஆண்டுகால அழுக்கை ரெண்டாயிரம் ஆண்டுகால மனநோயை ஓரிரு கண்ட திராவிட இயக்கமோ உடைமை இயக்கமோ இங்கிருக்கிற தமிழேச இயக்கங்களோ வென்றுவிட முடியாது இன்னும் ஆயிரம் ஆண்டுகால தாக்குதல் தான் சாதி என்கிற அந்த பிணியை ஒழிக்கும் அந்த பிணியில் முன்கள வீரராக இருக்கிற நீங்கள் வாழ்க வெல்க வணக்கம்